80 plus in it. அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்ல நீங்க பார்க்கும் எங்களை விட பயங்கர பாஸ்டா அண்ட் எனர்ஜியா இருக்க முதல் ஆள் வந்து எஸ் சார் மட்டும் தான் அவர் சொன்ன இன்சிடென்ட் எல்லாமே உண்மை ஏன்னா அந்த ஃபீவர் டைம்ல சார் கூட நான் பார்த்தேன் ஏன்னா எனக்கு ஃபீவர் எங்க எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நடுங்குறோம் ஆனா அவர் வந்து இல்ல பரவாயில்ல போலாம் அப்படின்னு அவ்வளோ ஒரு போல்டா ரொம்ப எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ் சார் மட்டும் தான் அண்ட் என்ன சொல்றது அவ்வளோ குளிர் கொடைக்கானல இருக்கும் பட் ஆனால் ஆக்ஷன் சொன்னா எங்க இருந்து வந்து அந்த ஒரு பதினாறு வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சார் எப்படி வருவார் தெரிய ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய புல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியா இருக்கும் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன் அவங்க அப்பா எஸ் எஸ் சார்ல பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமா இன்னைக்கும் வந்து கவிதா சார் வந்து பாண்டியம்மா தான் கூப்பிடாரு அது எனக்கு வந்து அவ்வளவு பெருமையா இருக்கு சோ அந்த மாதிரி கண்டிப்பா கூரனும் வந்து ஒரு நல்ல ரெகக்னிஷன் எனக்கு கொடுக்கும் பேரு காலம் முடிந்து பேசப்பட வைக்கும் படம் கூரனாக இருக்கும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் இந்திரஜா சங்கர் அவர்களை தேங்க்ஸ் அக்கா ரொம்ப அழகாக என்னை கூப்பிட்டீங்க பத்திரிகை மற்றும் ஊடக நம்பர் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ ஸ்டேஜில் இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே வணக்கம் அக்கா சொன்ன மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் வந்து கூரன் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் அட்டெண்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் வந்து என்னோடய படமாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ட் நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் நான் ஒர்க் பண்ண படம் வந்து கூரன் மட்டும் தான் அண்டு முதல் நன்றி வந்து என்னோடய ஃபேமிலி தான் அம்மா அப்பா மாமா மூணு பேருக்கும் பெரிய நன்றி ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீ நாங்கள் பின்னாடி இருக்கும் சொல்லி என்ன ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறது ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் வந்து ஃபேமிலிக்கு அண்ட் க்ரூ அண்ட் டைரக்டர் எஸ்ஐ சார் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி ஏன்னா எஸ் சார்கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவர்கிட்ட கத்துக்கிட்டே தான் இருந்தேன் நான் சும்மா எதார்த்தமா சொல்லிட்டாங்க சார் எயிட்டி ப்ளஸ்னு அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்டில் நீங்க பார்க்கும் போது எங்களை அண்ட் எனர்ஜியா இருக்க முதல் ஆள் வந்து மட்டும் தான் அவர் சொன்ன இன்சிடென்ட் எல்லாமே உண்மை அந்த நான் எனக்கு ஆல்மோஸ்ட் நடுங்குறோம் ஆனா அவர் வந்து இல்ல பரவாயில்ல போலாம் அப்படின்னு அவ்வளவு ஒரு போல்டா ரொம்ப எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ் ஏசி சார் மட்டும் தான் அண்ட் என்ன சொல்றது அவ்வளவு குளிர் கொடைக்கானல் இருக்கும் பட் ஆனா சொன்னா எங்க இருந்து வந்து அந்த ஒரு பதினாறு வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சார் எப்படி வருவார் பண்ணுவார்னு தெரியாது அந்த ஆக்ஷன்ன்ற ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஃபுல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியாக இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் சரோட ஒர்க் பண்ண விஷயத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் டெடிகேஷன் இது ரெண்டுமே நான் சர்ட்டு வந்து கற்றுக்கிட்டேன் ஏன் நான் சொல்கிறேன்னா டெடிகேஷன் ஏன் எப்படி அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா நாங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவர் நிற்பார் நான் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் லேட்டாக போயிருப்பேன் அதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ பயம் இருக்கும் ஐயோ சார் வந்துட்டாரா நம்ம லேட்டாக வந்துட்டோமேன்ற அந்த பயம் இருக்கும் ஸோ இன்ன வரைக்கும் அந்த டெடிகேஷன் அவ்வளோ அழகாக அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயம் நான் சர்ட்டை கற்றுக்கிட்டேன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா ஷூட் முடிஞ்சிருச்சு சார் ஒரு ஆக்டர் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகேப்பா நான் வந்து என் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு இல்லாமல் அன்றைக்கி வந்து என்னோட காஸ்டியூம் வந்து கொஞ்சம் கலரிங் சரியில்லை அப்படின்னால நான் வேற விஷயமா நானும் மாமாவும் பர்ச்சேஸ் பண்ண போய் குறைக்கான சார் வீட்டுக்கு சாக்லேட்ஸ் வாங்கலாம் போனப்போ சார் வந்து ஆப்போசிட் வந்து நான் சார் மாமா ஐயோ சார் வராது என்னன்னு தெரியல அப்படின்னு சார் என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு வா வா கரெக்டாக நீ வந்துட்டேன் உனக்கு தான் நான் காஸ்டியூம் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் உன்னோட கலரிங் சரியில்லை இன்றைக்கி கேமராவில் பார்க்கும் போது ஸோ அதனால் உனக்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணணும் வான்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கு கொடைக்கானல் எவ்வளோ குளிர் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த எட்டரை மணிக்கு எனக்காக ஒரு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து நாளை காலையில் எனக்கு காஸ்டியூம் போட்டு வந்து காமிக்கணும் கேமரா மாட்டேன் நெக்ஸ்டே காமிக்கும் போது ஆ இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அந்த பர்ஃபெக்ஷனை வந்து சார்ட்டை நான் கற்றுக்கிட்டேன் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எஸ்எஸ் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பாக்கியமாக இருக்குது அதே மாதிரி நான் ரொம்ப பெருமையாக சொல்ல விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன் அவங்க அப்பா எஸ் எஸ் சார் கூடயும் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன் எப்படி பிகில் பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமாக இன்னைக்கும் வந்து கவிதா வரசர் வந்து என்ன பாண்டிய அம்மா தான் அது எனக்கு வந்து அவ்வளவு பெருமையா இருக்கு சோ அந்த மாதிரி கண்டிப்பா கூறன் வந்து ஒரு நல்ல ரெகக்னேஷன் எனக்கு கொடுக்கும் அண்ட் நெக்ஸ்ட் தேங்க்ஸ் வந்து டு நிதின் நிதின் ப்ரோ நான் அவர் சார்லாம் கூப்பிட மாட்டேன் ப்ரோ தான் ஸோ அந்த தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன செட்ஸில் வச்சிருந்தாரு ரொம்ப கூலஸ்டான அவருடைய வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ரொம்ப கூலாக இருக்கும் நிறைய டென்ஷன்ஸ் டேரக்டராக நம்ம எல்லாருக்குமே தெரியும் நிறைய டென்ஷன் ஓகே இருக்கும் ஆனால் எனக்கு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும் போதோ இல்ல மற்ற ஆர்டிஸ்டோ இல்லை மற்ற ப்ரொடக்ஷன் டீம் மேட்ட பார்க்கும் போது ரொம்ப கூலாக ஓகே ஓகே போகலாம் போகலான்னு வந்து ரொம்ப கூலாக இருக்கக்கூடிய வந்து நிதின் ப்ரோ அண்ட் அவருடைய தாட்ஸ் அந்த பிராட் மைண்டட் ஆஃப் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கும் நீங்க அந்த படம் பார்க்கும் போது தெரியும் ஸோ டெபியூ மாதிரியே தெரியாது ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க தேங்க்யூ நிதின் ப்ரோ ஃபார் சூசிங் தேங்க்யூ எஸ் எஸ் சார் என்னை செலக்ட் பண்ணதுக்கு அண்ட் பெரிய பெரிய நன்றி வந்து விக்கி அண்ணா நான் விக்கி அண்ணா வந்து நான் எது கேட்டாலும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நோ சொல்லவே மாட்டார் நம்ம எனக்கு என்ன தெரியல நான் நான் எந்த ஷூட் போனாலும் அவர் செல்ல பிள்ளை ஆயிடுறேன் அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் விக்கி அண்ணா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நோ இல்லைம்மா பண்ணிடலாம் இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம் ஆயிரம் டென்ஷன் இருக்கும் ஆயிரம் டென்ஷன் நடுவிலையும் என்ன ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டது வந்து விக்கி ஏன்னா தேங்க்யூ விக்கி இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரிங் கொடுத்தோடனே என்னமா சொல்லுமான்னு கேட்குறீங்க அந்த அந்த லவ்வுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ட் டிஓபி அண்ணா மார்டின் அண்ணாவோட ஒர்க் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு சீனையும் ரசிச்சு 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 எடுத்திருந்தாரு அண்ட் அதுக்கு ஆட் ஆன் பிளஸ் எடிட்டிங்கும் அண்ட் மியூசிக் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு சார் நான் வந்து சரோட படம் பார்த்துருந்தேன் நான் அப்ப சொன்ன ரொம்ப அழகா இருந்துச்சு ரொம்ப பிளெண்டடா இருந்துச்சு சப்போர்ட் அதை தாண்டி வந்து பெரிய பெரிய வந்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் ஆனா நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஆர்டிஸ்ட் கூட இருந்தது அதிகமா வந்து ஏடியா நான் கூட தான் நான் இருந்திருக்கேன் ஏன்னா என்ன ரொம்ப அதிகமா பாசமா பாத்துக்கிட்டது அங்கே ஒரு அஞ்சாறு பேர் அப்பவே எல்லாமே ஸ்கேட்டர்டாயி உட்கார்ந்துருக்காங்க அவங்கதான் சோ பெரிய பெரிய நன்றி வந்து அஸ்தன் டேரக்டர்ஸ் அண்ணா கோடைரக்டர் அண்ணா டெக்னீஷன் அண்ணா சந்து அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஒரு பெரிய குரூ வைஜி மகேந்திரன் சார் கவிதா பாரதி சார் சக்திவேல் சார் அண்ட் வந்து ஜார்ஜ் சார் எல்லோருடையும் சேர்ந்து இந்த படத்தில் நான் நடித்ததுக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் அழகாக கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா எவ்வளோ படம் எடுத்தாலும் அது உங்கள் கையில் மட்டும்தான் எப்படி போய் சேருதுன்ற விஷயம் இருக்குது ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது பிழைகள் இருந்தாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணிப்போம். சோ தேங்க்யூ சோ மச்